உளுந்தூர்பேட்டை அருகே அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் ஒருவரான சுந்தரர் அவதரித்த திருநாவலூரில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான மனோன்மணி அம்பாள் சமேத பக்தஜனேஸ்வரர் கோவில் மகா சிவராத்திரி விழா சிறப்பாக நடைபெற்றது. மகா சிவராத்திரி என்பது மிக அற்புதமான ஒரு நாளாகும். இந்நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபூஜை செய்து வழிபடுவதால் பாவங்களை போக்கி முக்தியை தருவதுடன் வாழும் காலத்தில் அனைத்து விதமான நலன்களையும் பெற்று சிவனின் பரிபூரண அருளையும் பெற வேண்டும் என்பதற்காக பக்தர்கள் பக்தியுடன் விரதமிருந்து வழிபடும் நாளாக மகா சிவராத்திரி விழா இந்துக்களால் கொண்டாடப்படுகிறது. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி தினத்தில் இந்த மகா சிவராத்திரி பக்தர்கள் விரதமிருந்து சிவபெருமானை அருளை பெறுவதற்கு வழிபாடு செய்கின்றனர். இதனால் நாடு முழுவதும் மகா சிவராத்திரி வெகுவிமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் உளுந்தூர்பேட்டை அருகே அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் ஒருவரான சுந்தரர் அவதரித்த திருநாவலூரில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான மனோன்மணி அம்பாள் சமேத பக்தனீஸ்வரர் கோவிலில் மகா சிவராத்திரி விழா வெகுவிமர்சையாக கொண்டாடப்பட்டது. சிவராத்திரியை முன்னிட்டு நான்கு கால பூஜைகள் இரவு முழுவதும் நடைபெற்றது. தற்பொழுது முதல் கால பூஜையில் மூலவரான சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பொருட்களால் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதேபோல அதிகாலை நான்கு மணிக்கு நான்காம் கால பூஜை நடைபெற்றது. பூஜைக்காக சிவபக்தர்கள் இரவு முழுவதும் வருகை தந்து சிவபெருமானின் அருளை பெற உள்ளனர். சிவராத்திரி விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்து வழிபட்டனர்.
सर्वं जगति सुमनासदे अद्यवोदसविता प्रथमो दैव्यो बृहदे अधीयस्य सर्वान् सर्वात्तनान्धान्यः अदव्यः
सान्द्रो वरुणौषभवति सुमन्दः
ये देवाः
नमस्ते ब्रह्मणे नमः।
देवाय पुरुषं जगते शिवेन वचसा
वागिरिशाख्यावधानसि।